வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் விசில் சின்னத்தில் போட்டியிடப் போவதாக வெளியான தகவல்தான் தவெக தொண்டர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. விஜய் விசில் சின்னத்தில் போட்டியிடப் போகிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் எப்படியாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்ற நோக்கில் அரசியல் கட்சிகள் கங்கணம் கட்டிக்கொண்டு தீவிர களப்பணி ஆற்றி வருகின்றன. இதற்கு தவெக விதிவிலக்கல்ல. தமிழக வெற்றிக் கழகமும் இந்த தேர்தலை சந்திக்க தயாராகி வருகின்றது. முதல் தேர்தலிலேயே தடம் பதிக்க விஜய் தீவிரமாக தயாராகி வருகிறார். அதனை நிரூபிக்கும் வகையில் 2 தவெக மாநில மாநாட்டை மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தி முடித்தார். இதனையடுத்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள விஜய் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெக எந்த சின்னத்தில் போட்டியிடும் என தொண்டர்களுக்கு ஆர்வம் எழுந்துள்ளது. தற்போது சின்னம் தொடர்பான தகவல்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. தவெக இதுவரை எந்த தேர்தலில் போட்டியிடாததால் தேர்தல் ஆணையத்தின் பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற அந்தஸ்தில் மட்டுமே உள்ளது. தேர்தலுக்கு பிறகு வாக்கு சதவீதத்தை பொறுத்தே தவெகவுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் தவெக ஆட்டோ சின்னத்தில் போட்டியிடப் போவதாக தகவல் வெளியானது. இதற்கு காரணம், விஜய் கட்சி தொடங்குவதற்கு முன்பே அவரது ரசிகர் மன்றமான விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டனர். இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் தற்போது 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கப்படாத சின்னங்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் ஆட்டோ சின்னம் இடம்பெறவில்லை என கூறப்படுகிறது. இதனால் தவெகவுக்கு ஆட்டோ சின்னம் வழங்க வாய்ப்பில்லை என தெரிகிறது. இதனால் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ள சின்னத்தில் இருந்தே ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ள பட்டியலில் 184 சின்னங்கள் இடம்பெற்றுள்ளன. 122வது இடத்தில் இடம்பெற்றுள்ள விசில் சின்னத்தை தவெக தேர்வு செய்ய போவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதில் எந்த சின்னத்தை தவெக தேர்வு செய்ய போகிறது என்பது இனிவரும் காலங்களில்தான் தெரிய வரும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.